வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, non-veg taste இடியாப்பம் ஆப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான அருமையான பாயா. ஆமாங்க, சைவ பாயா. இந்த பாயா non-veg taste ரொம்ப அருமையாக இருக்குங்க. நாம் எடுத்துருக்கிறது ஒரு கேரட், ஒரு 4 பீன்ஸ், 2 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கோஸ், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் கொஞ்சம். இதுதான் நம்மளுக்கு தேவைங்க. அளவுகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 8, தேங்காய் கால் மூடி, இஞ்சி பூண்டு இதுக்கு தேவை. இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் பயன்படுத்த போகிறேங்க. கடாய் வச்சுட்டேங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரிஞ்சல்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டுங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்குங்க. அது கூட பூண்டு ஒரு 10 பல் பூண்டு. இதெல்லாம் வதங்கட்டும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்குங்க. அதே மாதிரி பூண்டு எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுங்க. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் பூண்டு நல்ல வாசனை தருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு நீல துண்டு இஞ்சி அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வதங்கட்டும். இப்போது பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே 10 முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி சேர்க்கும் போது இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்முடைய மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. நம்ம இப்போ பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா வந்து ஒரு 10 பச்சை மிளகா. நமக்கு காரம் தரதே இந்த பச்சை மிளகா தாங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 பழம் சேர்த்துக்குங்க. மீதி பழத்தை காய்கறி வதக்கும் போது சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது கடாய் வச்சுருக்கேங்க. சீரகம் சோம்பு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம், அது கூடயே நறுக்கி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். காய்கறியில் மொத்தமாக சேர்க்காம ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கலாம். இது வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த காம்பினேஷனில் நீங்கள் இந்த veg paya செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம குருமான்னு சொல்லுவோம்.
அடுத்து நறுக்கி வச்சுருக்க பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ அது கூடயே கோஸு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர், கொஞ்சம் எண்ணெய், மீதி இருக்கிற தக்காளி பழம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடயே 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்குங்க. நாம் இதில் மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோங்க. காரம் தரதே இந்த பச்சை மிளகா தாங்க. இந்த குழம்பு அப்படியே லைட் சந்தன கலரில் வருங்க. இப்போ இது தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம், அப்புறம் சோயா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம், மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போது தேவையான தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வேக விடலாம். இதோட வாசனையும் அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே non-veg மாதிரியே இருக்குங்க. non-veg சாப்பிடாத காலங்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ அந்த காய்கறி நல்லா வேகட்டுங்க. வெந்துருச்சுங்க பாருங்கள். நல்லா கலந்து விடலாம். காய்கறி ரொம்ப வெந்து கலர் மாறின அவசியம் இல்லைங்க. நல்லா கொதி வந்தால் போதுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் இப்போ சேர்த்துருக்கோங்க. இதை நல்லா கலந்து விடலாம். மட்டன் குருமாக்கு இல்லை மட்டன் பாயாக்கு இந்த மசால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மசால் இப்போ சேர்த்துருக்கோங்க. மசாலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அப்படியே வதக்கிவிடுங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இந்த மசால் சேர்ந்து இந்த காய்கறி அதில் நல்லா வெந்து வரட்டுங்க. நல்லா கலந்து விடுங்க. இது வேகும் போதே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ உங்களுக்கு கலர் மரத்து தெரியுதுங்களா? நல்ல வாசனையாக மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கு கூட வெந்துருச்சுங்க. நாம் பச்சையாக சேர்த்துருக்கோங்க, அதுவும் வெந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. ஒரு மூடி போட்டு வேகலாம். மூடி வச்சிடலாம். veg paya இல்லை குருமான்னு சொல்கிற இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது தோசைக்கு, சப்பாத்திக்கு, குறிப்பாக இடியாப்பம் ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்குங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்குங்க. ஆனால் மசால் வாசனை அருமையாக இருக்குங்க. நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, குழம்பு கொதிக்கட்டுங்க. நீங்கள் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. பாருங்கள், நம்மளுடைய குழம்பு கொதிக்க ஆரம்பித்து 10லேருந்து 15 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போது இது எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக வந்திருக்குங்க. நல்ல வாசனையாக நல்லா கமகமன்னு இருக்குங்க. உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் என்ன சேர்த்துருக்கோம்னா அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா இதை சேர்த்து அரைச்சிருக்கோங்க. இதை சேர்க்கும் போது நல்லா திக்காகவும் அதே நேரம் வாசனையாக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாத காலகட்டத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா வயிற்றுக்கு இதமாகவும் அதே நேரம் சாப்பிட்டு திருப்தி கிடைக்குங்க. குழம்பு நல்லா கிண்டி விடலாம். நல்லா கலந்து விடுங்க. எப்போவுமே தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அவசியம் இல்லைங்க. ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு கொதி விடலாம். குழம்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. ஒரு தள தளன்னு கொதி வரணுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இதோட வாசனைக்கே கண்டிப்பாக பசிக்குங்க. நல்ல வாசனை சூப்பராக இருக்குங்க. திக்னஸ் கரெக்டாக இருக்குங்க. நம்முடைய veg paya ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நாம் இதில் பச்சை மிளகாய் அதிகம் சேர்த்துருக்கனால நம்ம சாதத்துக்கும் பயன்படுத்தலாங்க. இதை நம்ம வெஜ் குருமான்னு சொல்லலாம், வெஜ் பாயான்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எல்லாமே கலந்துருக்கோங்க. எல்லா வெஜிடபிளும் கலந்துருக்கோங்க. நம்முடைய veg paya நல்ல வாசனையாக பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசனை அருமையாக இருக்குங்க. குழம்பு திக்னஸ் சரியாக இருக்குங்க. இப்போ இந்த குழம்புக்கு மேலாப்பில் அப்படி பரவலை கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்குங்க. இதுக்கு ஒரு தாளி போடலாம். வெங்காயம், 2 கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, கொஞ்சம் பட்டை கிராம்பு இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டுங்க. என்னதான் குழம்பு டேஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு தாளிப்பு போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு நிறைவாக இருக்குங்க. வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. கருகாமல் பார்த்துக்குங்க. தாளிச்சதை இப்போ குழம்புல சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம குழம்பு பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ தாளிச்சதை அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. நீங்கள் veg paya ஒன்று செஞ்சீங்கன்னாவே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஏன் நம்ம இடியாப்பம் ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாயா நல்ல திக்காகவும் அதே வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் வந்திருக்குங்க. சூப்பருங்க. அருமையான வெஜ் பாயாவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குட்டீஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பக்கூடிய இந்த veg பாயாவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.